திமுக வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் என்ற விமர்சனம் அதிகரித்து வந்தாலும் ஸ்டாலின் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் மகனுக்கு பதவி வழங்குவதில் மட்டுமே மும்முரம் காட்டி வருகிறார். உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவியிலிருந்து பிரமோஷன் வழங்கவும் கனிமொழியிடமுள்ள பதவியை குறைக்கவும் ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளதாக அறிவாலயத்திலிருந்து தகவல் கிடைத்துள்ளது. கலைஞரின் பேரன் முதல்வர் ஸ்டாலினின் மகன் என்பதை தாண்டி அரசியலுக்குள் அடியெடுத்து வைத்த சில மாதங்களிலேயே இளைஞரணி செயலாளர், பிறகு எம்எல்ஏ, அடுத்ததாக அமைச்சர், பின்பு துணை முதலமைச்சர் என கடகடவென அரசியலில் மேலே வளர்ந்து வந்தார் udhayanithi ஸ்டாலின். அவர் அரசியல் வாரிசு என்றாலும் சினிமா நடிகராகவே முதலில் மக்களுக்கு அறிமுகமானார். சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் தொகுதி எம்எல்ஏவாக வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்குள் நுழைந்தார். 2022 இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரானார். இதனையடுத்து கடந்த ஆண்டு தனது தந்தை கலைஞர் பாணியில் தனது மகன் உதயநிதியை துணை முதலமைச்சராக நியமித்து அழகு பார்த்தார் ஸ்டாலின். துணை முதல்வர் பொறுப்பு வந்ததால் தான் தான் கட்சியில் எல்லாம் என ஆட்டம் போட்டு வந்த udhayanithi தனது பவரை வைத்து அமைச்சர்களை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்தார். ஆனாலும் நாளடைவில் அது வெறும் பொறுப்புதானே தவிர கட்சி பதவி அல்ல. திமுகவின் முக்கிய கூட்டங்களில் கூட உதயநிதியால் கலந்து கொள்ள முடிவதில்லை என உணர்ந்த ஸ்டாலின் புது கணக்கு ஒன்றை போட்டுள்ளார். அது என்னவென்றால், உதயநிதிக்கு கட்சியில் முக்கிய பொறுப்பொன்றை வழங்க முடிவு செய்து, அதாவது துணை பொதுச் செயலாளர் பதவியை ஸ்டாலின் வழங்கப் போவதாக கூறப்படுகிறது. திமுகவில் தற்போது 5 பேர் துணை பொதுச் செயலாளர்களாக உள்ளனர். அந்த வரிசையில் உதயநிதிக்கு கொடுத்தால் kanimozhi அதிருப்தி ஆவார் என்ற கோணத்தில் கனிமொழிக்கு மாநில அரசியலில் முக்கியத்துவம் கொடுத்து அந்த இடத்திற்கு உதயநிதியை கொண்டு வர திட்டமிட்டுள்ளார். ஆனால் kanimozhi அதனை ஏற்பாரா என்பது சந்தேகம் என்றே சொல்லப்படுகிறது. தலைமை கழகத்தில் உதயநிதியை நுழைக்கும் போது அது பிரச்சனையாக உருவெடுத்துவிடக் கூடாது என்பதால் கனிமொழியிடம் பவர் இருக்கக்கூடிய ஒரு பதவியை ஒப்படைத்துவிட வேண்டும் என்பதற்காக புதிய பதவி உருவாக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் அறிவாலய வட்டாரங்களில் பேச்சு அடிபடுகிறது. இதில் பாதிப்பு என்னமோ அமைச்சர் துரைமுருகனுக்குத்தான் என்றும் அவரிடம் உள்ள பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்படுவதால் திமுக குடும்பத்தினருக்கு மட்டுமே அனைத்து சலுகைகளும் கிடைப்பதாகவும் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு எல்லாம் ஒரு பயனும் இல்லை என புலம்பத் தொடங்கியுள்ளார்களாம். வாரிசு அரசியல் என்றால் அது திமுக என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக இப்போது ஸ்டாலின் உதயநிதிக்கு பதவி கொடுக்க முன்வந்துள்ளார். மேலும் உதயநிதியின் பிடிவாதத்தால் தான் இப்படியான சூழ்நிலையில் முதல்வர் தள்ளப்படுவதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.